கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். முன்னே ஒருவருக்கு ஒருவர் பகையாயிருந்த பிலாத்துவும் ஏரோதும் அன்றைய தினம் சிநேகிதரானார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து ஆஹ் அவர் சிலுவையில் அறைய டைம்ல சொன்ன வசனங்கள். அவர் வந்து ஏரோதும் பிலாத்தும் ஆஹ் அவர் சிலுவையில் ஒப்பு ஒப்பு கொடுக்காங்க. பைபிள் சொல்லுது, அதுக்கு முன்னே ரெண்டு பேரும் பகையா இருப்பாங்கன்னா அந்த ஒப்பு கொடுத்தது பிறகு அவங்க சிநேகிதர் ஆயிடுவாங்க மறுபடி. அப்போ என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவர் பூமியில வாழ்ந்த நாட்கள் அவர் எங்கெல்லாம் போனாரோ எல்லாரும் சமாதானமா இருந்துச்சு. அவர் வந்தாலே அந்த இடம் சமாதானமா இருக்கும். எந்த குறை, எந்த ஒரு கண் சண்டை பேச்சு எதுவும் அந்த பகையே இருக்காது. கடைசி பாத்தீங்கன்னா அவருடைய மரண டைம்ல கூட அவர் சிலுவையில ஒப்பு கொடுத்த அந்த மரணத்துல கூட ஒரு ரெண்டு பேரும் இணைச்சு வச்சுட்டார். ரெண்டு பேருடைய பகையை மாறி சிநேகிதரா மாத்தி விட்டார். அவங்க ரெண்டு பேருமே கர்த்தரை அறியாதவங்க தான், அவங்க புறஜாதி தான். ஆனா அவங்க மத்தியிலுமே ஒரு சமாதானத்தை கொடுத்தார். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம வாழ்க்கையும் கர்த்தர் விரும்புறது நம்மளும் எங்க போனாலுமே அங்க ஒரு சமாதானம் இருக்கணும். நம்ம போய் நம்ம போய் ஒருத்தர் பேசுறோம் இல்ல ஒருத்தர் இருக்கிறதுனாலே நம்ம வந்து அது மட்டும் அங்க சண்டை வந்துடக்கூடாது. நம்ம ஒரு வார்த்தை பேசி ஐயோ இந்த வார்த்தை இவங்க பே- இவங்க வந்தாங்க, இவங்க வந்தாலே சண்டை வந்துடும் அப்படிங்கிறது நம்ம ஆஹ், இருக்கக்கூடாது. ஆக்சுவலா நம்ம வாழ்க்கைக்கு முன்னாடி அப்படி இருந்துக்கலாம். நம்ம ஒரு வார்த்தை ஜாலியா பேசியிருப்போம், அதனால சண்டை வந்திருக்கும். ஆனா இந்த திருத்தத்தில் நம்ம எல்லாம் மன்னிப்பு கேட்போம். நம்ம வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ச- அடுத்தவங்களுடைய சமாதானத்துக்கு எதுவாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில நம்ம ஆஹ் ஒரு ஒரு வீட்டுக்கு போனாலும் ஒரு ஆளை பார்த்தாலுமே நம்ம அந்த இடத்துல வரும்போது அங்க ஒரு சமாதானம் இருக்கணும். அதுக்கு நம்ம பிரயாசப்படுவோம். அதை தேவன் விரும்புகிறார். அதுக்கு இந்த கர்த்தரை ஒப்பு கொடுப்போம். அதுக்கு நம்ம இதுக்கு முன்னே எவ்வளவு செஞ்ச பாவங்கள், இந்த சில வாயினா வார்த்தை பாவம் செஞ்சா மன்னிப்பு கேட்போம். இனி ஒவ்வொரு காரியத்திலும் க- இயேசு கிறிஸ்து இப்ப நம்மளும் பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். அஹ் அதுக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியிலும் தேவன் உங்களுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை கிருபை செய்வார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.